நள்ளிரவில் ஒருவர் காரில் சென்று கொண்டிருக்கின்றார். அந்த இரவில் தனது காருக்கு முன்னால் அவர் கண்ட காட்சி அவருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதை பார்த்ததும் அவர் தனது காரின் வேகத்தை குறைத்துக் கொண்டு பின்தொடர்ந்து செல்கின்றார். தனது காருக்கு முன்னால் ஒரு பைக் மெதுவாக சென்று கொண்டிருப்பதை அவர் கவனிக்கின்றார். பைக்கில் பின்னால் ஒருவர் அமர்ந்திருக்கின்றார். சாலை ஃப்ரீயாகத்தானே இருக்கின்றது, ஏன் பைக் மெதுவாக செல்கின்றது என போனில் நேரத்தை பார்க்கின்றார். நேரம் நள்ளிரவு பன்னிரண்டு மணி ஆகியுள்ளது. சரி, முன்னே சென்று பார்க்கலாம் என காரை சற்று வேகமாக ஓட்டுகின்றார். தூரத்தில் சென்ற பைக்கை ஜூம் செய்து பார்க்கும் போதுதான் அவருக்கு என்ன நடக்கின்றது என்பது தெரிய வருகின்றது. தனது தாயை பைக்கில் அமர வைத்து அவரது மகன் பைக்கை தள்ளி கொண்டு செல்கின்றார். நடுவழியில் பெட்ரோல் தீர்ந்து போனதால் பைக் ஓடாத நிலையில் அந்த நள்ளிரவில் தாயை நடக்க வைத்து அழைத்து செல்ல மனம் இல்லாமல், அம்மா நீங்க பைக்ல உட்கார்ந்துக்கங்கம்மா, நான் தள்ளிக்கிட்டு வருகின்றேன் என அவர் தனது வயதான தாயை பைக்கில் அமர வைத்து தள்ளி கொண்டு செல்கின்றார். அடுத்து அடுத்து என்ன நடக்கின்றது என பாருங்கள். அவரது சட்டையை கவனியுங்கள். சட்டை வேர்வையால் முழுவதும் நனைந்துள்ளது. அவர் செய்யும் இந்த செயல் அவ்வளவு எளிதான காரியம் அல்ல என்பதும் தனது தாய்க்காக அவர் எதையும் செய்வார் என்பதையும் இதில் நம்மால் உணர முடிகின்றது. இதை கண்டு நெகிழ்ந்து போன அந்த காரில் வந்தவர் காரை சற்று வேகமாக ஓட்டி பைக்கிற்கு முன்னே சென்று, நண்பரே நண்பரே கொஞ்சம் பைக்கை நிப்பாட்டுங்க என்கின்றார். அவர் காரை விட்டு இறங்கியதும் முதல் வேலையாக என்ன செய்தார் என்பதை பாருங்கள்.
देखिए ये है, पहले प्रणाम है आपको।
पहले सैल्यूट करिए भाई, आप धन्य हैं, धन्य है आप सच में माँ, आप ऐसे बेटा को जन्म दी हैं, धन्य है आप। चलिए।
இந்த மாதிரி ஒரு பிள்ளையை பெற்றதற்கு நீங்கள் பெருமைப்பட வேண்டும் அம்மா என கூறி காரில் வந்த அந்த பணக்காரர் பைக்கில் வந்த அந்த ஏழை மகனின் காலை தொட்டு கும்பிடுகின்றார். அடுத்து என்ன நடக்கின்றது என பாருங்கள். அடுத்து இவ்வாறு நடக்கும் என அந்த காரில் வந்தவர் எதிர்பார்த்திருக்க மாட்டார். எவ்வளவு தூரம் இது போன்று உங்கள் தாயை வைத்து தள்ளி கொண்டு வருகின்றீர்கள் என அவர் கேட்கின்றார். அதற்கு அந்த மகன், சார் ரொம்ப இல்ல சார், பத்து கிலோமீட்டர் தூரம் தள்ளி கொண்டு வருகின்றேன் என்றார்.
अरे यहाँ जम्मू है ना लोहरा।
हाँ,
लोहरा।
दस किलोमीटर से।
कितना दूर से,
लोहरा इधर है ना।
कितना दूर से आ रहे हैं? लगभग
दस
दस किलोमीटर दूर से।
पाँच।
இதை கேட்டதும் அவர் ஆடி போனார். என்ன தம்பி சொல்றீங்க, பத்து கிலோமீட்டரா? வெறும் பைக்கையே பத்து கிலோமீட்டர் தூரம் தள்ளி கொண்டு வர முடியாதே தம்பி, தாயை வைத்துக் கொண்டு எப்படி தம்பி என கேட்டதற்கு, பத்து மாதம் ஓய்வில்லாமல் நம்மை வயிற்றில் சுமந்த எனது தாயை பத்து கிலோமீட்டர் தூரம் சுமப்பது பெரிய விஷயம் இல்ல சார், அதற்கு முன்னால் இது ஒன்றும் இல்லை சார் என்றார் அந்த மகன். இருங்க தம்பி, நான் உங்களுக்கு பெட்ரோல் வாங்கி வந்து தருகின்றேன் என அந்த காரில் வந்தவர் கூறிக்கொண்டிருக்கும் போது அங்கு ஒருவர் பைக்கில் வருகின்றார். பைக்கில் வந்தவர் வாட்டர் பாட்டிலில் பெட்ரோலை எடுத்துக்கொண்டு வந்துள்ளார். காரில் வந்தவர், நாங்கள் பெட்ரோல் வாங்கிட்டு வர இருந்தோம், நீங்க பெட்ரோல் கொண்டு வந்திருக்கீங்களே, என்ன விஷயம் என கேட்கின்றார். அதற்கு பெட்ரோல் கொண்டு வந்தவர், இல்ல சார், இவர் அவங்க அம்மாவை பைக்ல வைத்து தள்ளி கொண்டு வருவதை நான் அங்கு பார்த்தேன், அதனால் எனது பைக்கில் உள்ள பெட்ரோலை இதில் ஊற்றி அவரிடம் கொடுக்க வந்தேன் என்றார். காரில் வந்தவர் இதை கேட்டதும் நெகிழ்ந்து போனார். தாயை